இன்றைய மன்னா. தேவனில் நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தின் அர்த்தம். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் ஏழு இரண்டு மூன்று வசனங்கள். நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் ஆரானில் குடியிருந்ததற்கு முன்பு அவன் மெசொப்பொத்தாமியாவில் இருக்கையில் மகிமையின் தேவன் அவனுக்கு தோன்றி, அவனிடம், உன் தேசத்தையும் உன் உறவினர்களையும் விட்டு புறப்பட்டு, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்குள் வா என்றார். ரோமர் நான்கு மூன்று. ஏனெனில் வேதவாக்கியம் என்ன சொல்கிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக கணக்கிடப்பட்டது. ஊழியத்தின் வார்த்தைகள். அழைக்கப்பட்ட இனம் விசுவாசிக்கிற இனமாக ஆனது. ஆபிரகாம் முதலில் அழைக்கப்பட்டவனாக இருந்தான், பின்னர் விசுவாசிக்கிறவனானான். அவன் எல்லாவற்றையும் கைவிட்டு தொடர்ந்து செல்ல தேவனை நம்புவதைத் தவிர வேறு எந்த வழியும் இல்லாதிருந்தான். அவன் தேவனை நம்பினான், ஏனென்றால் அவன் எங்கு சென்று கொண்டிருக்கிறான் என்று அவனுக்குத் தெரியவில்லை. தேவன் அவனுடைய நாட்டையும் அவனுடைய உறவினரையும் அவனுடைய தகப்பன் வீட்டையும் விட்டுச் செல்லும்படி மட்டுமே சொல்லியிருந்தார். அவர் ஆபிரகாமிடம் அவன் எங்கு சென்று கொண்டிருக்கிறான் என்று கூறாததால் தேவனை நம்பும்படி கட்டாயப்படுத்தப்பட்டான். ஆபிரகாம், நான் வெறுமனே தேவனில் நம்புகிறேன், அவர் என்னை எங்கெல்லாம் அழைத்துச் செல்கிறாரோ அங்கெல்லாம் நான் செல்கிறேன் என்று சொல்ல முடியும். ஆபிரகாமின் வரலாற்றை நாம் படித்தால், அவருடைய வாழ்க்கை நம்பும் வாழ்க்கை, ஒரு விசுவாசிக்கும் வாழ்க்கை என்று நாம் கற்றுக்கொள்வோம். ஆபிரகாம் எதையும் செய்ய வேண்டுமென்று தேவன் எதிர்பார்க்கவில்லை. தேவன் அவனிடம், ஆபிரகாமே, நீ என்னால் அழைக்கப்பட்டாய். எதையும் செய்யாதே. எல்லாவற்றையும் நான் உனக்காகச் செய்வேன். என்னுடன் தங்கியிரு. நான் நகரும் போது நீ நகர்வாயாக. நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ நீ செல்ல வேண்டும். உங்களுக்காகவோ அல்லது உங்களாலோ எதையும் செய்ய வேண்டாம் என்று கூறுவது போல தோன்றுகிறது. தேவனில் நம்புவது என்பது இதுதான். நான் அவரை விசுவாசிக்கிறேன் மற்றும் அவர் எனக்காக நிறைவேற்றின அனைத்தையும் நான் விசுவாசிக்கிறேன். அவர் எனக்காக என்ன செய்ய முடியும் என்பதையும் அவர் எனக்காக என்ன செய்வார் என்பதையும் நான் விசுவாசிக்கிறேன். நான் அவரில் என் முழு நம்பிக்கையும் வைத்துள்ளேன். இதுவே அழைக்கப்பட்ட மற்றும் விசுவாசிக்கும் இனத்தின் சாட்சியாகும். விசுவாசிக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமின் பிள்ளைகளாகிய நாம் விசுவாசமுள்ள மக்களாக இருக்கிறோம். ஆமென்.